மூட பழக்க வழக்கத்திற்கும் இஸ்லாத்திற்கும் கடுகளவும் சம்பந்தம் இல்லை என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். அதற்கு ஒரு உதாரணமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்திலே நடந்த ஒரு நிகழ்வு. நம்முடைய குடும்பத்தில் ஏற்பட்டு இருக்கக்கூடிய மரணம், இதே போல நபியுடைய வீட்டிலையும் ஒரு மரணம் ஏற்படுகிறது. அல்லாஹ்வுடைய தூதருடைய மகன் இறந்து போய் விடுகிறார். அன்றைக்கு சூரிய கிரகணமும் ஏற்படுகிறது. நபி அவர்கள் தங்களுடைய குழந்தை இறந்த அந்த வருத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த நேரத்திலே, அன்றைக்கு சூரிய கிரகணமும் ஏற்படுகின்ற அந்த நேரத்திலே சஹாபாக்கள் எல்லாம் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு கோணத்தில் பேசுகிறார்கள். இந்த கிரகணம் ஏன் ஏற்பட்டது என்று தெரியுமா? சூரிய கிரகணம் அதனுடைய பவரை இழந்து நிற்பதற்குண்டான காரணம் என்னவென்று தெரியுமா? நபி அவருடைய மகன் இறந்து போய்விட்டார். இறை தூதருடைய மகன் இறந்ததின் காரணத்தினால் சூரியனுக்கே பொறுக்கல, சூரியனே தன்னுடைய ஒளியை மறைத்து கொண்டு விட்டது என்ற ரீதியில அவர்கள் ஒவ்வொருவருமே பேசுகிறார்கள். இன்னைக்கு நாமளும் அப்படித்தான் பேசுவோம். ஏதாவது ஒண்ணு நடந்துச்சுன்னு வைங்களேன், கடுமையா வெயில் அடிக்குது, பேச்சு கொஞ்சமா பேசுனா அதாண்ட மழையே இல்லை அப்படிம்பா. இப்ப மழை வேற பெய்தா கொஞ்சம் பேர் அப்படியே ஆக்குவான், மீட்டிங் போடக்கூடாதுன்னு சொன்னோம்ல, தடை மீறி போட்டில்ல, அதனாலதான் மழை வந்துச்சு அப்படிம்பா. இத மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு விதமான காரணத்தை சொல்லுகிறோமே. நபி தோழர்களும் அப்படி ஒரு காரணத்தை அவர்கள் சொன்னார்கள். மழை பொழிவதற்கும் மீட்டிங் போடுவதற்கும் சம்பந்தம் இல்லை, அது இறைவனுடைய நாட்டம், இறைவனுடைய அருள். இதை புரியாம ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு விதமான காரணங்களை சொல்லுவோம். நபியுடைய காலகட்டத்திலையும் அல்லாஹ்வுடைய தூதருடைய மகன் இறந்ததின் காரணத்தினால கிரகணம் ஏற்படுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் கடுமையான வருத்தம், தன்னுடைய பிள்ளை இறந்து விட்டார்கள் என்ற கவலை, சஹாபாக்கள் இப்படி பேசுகிறார்கள் என்று தெரிந்த மாத்திரத்திலேயே கவலை ஒரு பக்கம் இருந்தாலும் ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள், சூரிய கிரகணம் என்பது அல்லது சந்திர கிரகணம் என்பது ஒரு ஆளுடைய மௌத்துக்கோ ஒரு ஆளுடைய மரணத்திற்கோ ஒரு ஆளுடைய வாழ்வுக்காக வேண்டி ஏற்படுவதில்லை. இன்ன ஷம்ச வல் கமர ஆயத்தானி, சூரியனும் சந்திரனும் அதனுடைய ஓட்டங்கள் அனைத்துமே ஏக இறைவனாகிய அல்லாஹ்வுடைய சான்றுகளில் உள்ளது. ஒருத்தன் இறந்தா சூரியனுடைய அந்த வெளிச்சம் மங்கி போயிருமா? ஒருத்தன் இறந்தால் சூரியன் அப்படியே தலைக்கு மேல வந்துருமா? ஏதாவது ஒரு பாதிப்பை ஏற்படுத்திருமா? அப்ப இவர் இறந்ததனுடைய அந்த சக்திக்கு சூரியனை விட மிஞ்சிய சக்தி இந்த இறந்த இந்த மௌத்துக்கு இருக்குதா?
எப்படி இது சாத்தியம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூட பழக்க வழக்கங்களை பேசுகின்ற அந்த நேரத்தில் அதை முளையோடு கிள்ளி தூர எறிகிறார்கள். இஸ்லாமிய மார்க்கம் என்பது இப்படிப்பட்ட மார்க்கம் அல்ல. இன்னைக்கு திருக்குறள்ல அப்படி எழுதி வைத்திருக்கலாம், வேறு சில ஆட்கள் அப்படி பேசலாம். கிரகணம் என்பது இன்னென்ன காரணத்தினால் ஏற்படுகிறது என்று சொல்லலாம். ஆனா இஸ்லாமிய மார்க்கம் அப்படி சொல்லல. ஒரு மனுஷனுடைய இறப்பு, ஒரு மனுஷனுடைய பிறப்பு, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை நல்லது கெட்டது, இதற்காக வேண்டி கிரகணம் ஏற்படல. அல்லாஹ்வுடைய தூதர் அவ்வளவு அற்புதமாக, அழகாக, அழுத்தம் திருத்தமாக அந்த சமூகத்தில் அப்படியே ஓடி வருகின்ற அந்த மூட பழக்க வழக்கங்களை தூக்கி எறிகிறார்கள். எந்த அளவுக்கு தூக்கி எறிந்தார்கள் தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏறத்தாழ பல ஆண்டு காலமாக இந்த மூட பழக்க வழக்கங்களை அவர்கள் ஒழித்து கட்டுகிறார்கள். அதற்கு எதிராகத்தான் கடுமையான பிரச்சாரத்தை அவர்கள் மேற்கொள்கிறார்கள். இப்படி மேற்கொண்ட அல்லாஹ்வுடைய தூதர் இறுதி ஹஜ் நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி செல்கிறார்கள், தெரிந்து கொள்ளுங்கள், ஜாஹிலியாவுடைய பழக்க வழக்கங்கள், முட்டாள்தனமான பழக்க வழக்கங்கள் தஹத்த கதமைய, என்னுடைய இரண்டு கால்களுக்கு கீழே நான் போட்டு மிதித்து விட்டேன். இங்கே மூட பழக்க வழக்கத்திற்கு இடம் இல்லை, முட்டாள்தனமான செயல்களுக்கு இங்கே எந்த வழியும் இல்லை. யாராவது ஒரு ஆளு இப்படி முட்டாள்தனமான காரியத்தை செய்ய நினைக்கிறீங்களா? மூட பழக்க வழக்கங்களை உங்களுடைய கொள்கையாக கொண்டு வர நீங்க நினைக்கிறீங்களா? அது இந்த இஸ்லாத்துல இல்ல, நான் காட்டி தந்த வழிமுறையில இல்ல. ஏதாவது ஒன்னு ரெண்டு மக்கள் அதை செய்திருப்பார்கள் என்றால் அவைகள் அனைத்தையும் என் காலில் போட்டு மிதிச்சிட்டேன். அல்லாஹ்வுடைய தூதருடைய காலகட்டத்தில் ஒன்னு ரெண்டு இப்படி நடந்தா, மூட பழக்க வழக்கங்கள் இருந்தால் அதை எதிர்த்தார்கள். நபி அவர்கள் கடைசி நேரத்தில் அவங்களுடைய பிரச்சாரத்தினுடைய முக்கியத்துவத்தை சொல்லுகின்ற அந்த நேரத்திலையும் மூட பழக்க வழக்கத்திற்கும் இஸ்லாத்திற்கும் சம்பந்தம் இல்லை. அவ்வளவு அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறார்கள்.